ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து சாய் உமேஷ். ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் 531. ஓம் நிராஸ்ரயாய நமக. ஒருவராலும் தாங்கப்பட வேண்டிய அவசியமே இல்லாதவருக்கு நமஸ்காரம். ஒருவருக்கு தேவைகள் இருந்தால்தான் அந்த தேவைகள் நிறைவேறுவதற்கு மற்றவர்களை அண்ட வேண்டி உள்ளது. நமது தேவைகளை நாமே பெற முடியாவிட்டால் மற்றவர்களின் தயவை எதிர்பார்த்து அவர்களால் தாங்கப்பட வேண்டியதாகிறது. ஆன்மீக ரீதியாக பொருள்களை சேகரித்து வைப்பவர்கள் மோகம் அல்லது பற்றை வளர்த்துக் கொள்கிறார்கள். அது ஆத்மாவின் நாசமாகும். பாபாவுக்கு சரியான ருசியான பண்டங்கள் தேவையில்லை. அவர் நாக்கை முழுவதும் கட்டுப்படுத்தியவர். ஜிதம் சர்வம் ஜிதே ரசே, அதாவது நாக்கை கட்டுப்படுத்தி விட்டால் எல்லாம் கட்டுப்படுத்தப்பட்டதாகும் என ஸ்ரீமத் பாகவதம் கூறுகிறது. பாபா ஒரு பூர்ணமான ஜிதேந்திரியர். அவரது சுய கட்டுப்பாடு பசி, பால் உணர்வு போன்ற இச்சைகளையும் வென்றுவிட்டதையும் உள்ளடக்கியது என ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி எழுதுகிறார். மேலும் அவரே கூறுகிறார், சொத்து சேர்க்கவோ ஒரு மாளிகை அமைத்துக் கொள்ளவோ மறுத்துவிட்ட பாபா ஒரு முன்மாதிரியாக திகழ்ந்தார். எல்லா சாதுக்களும் அவர் காட்டிய வழியை பின்பற்றி நடந்தால் சாதுக்களை பற்றி எழும் பலவித அவதூறுகளும் சாதுக்களுடைய வாழ்க்கை சீரழிந்து போவதும் இப்போது காணப்படுவது போல் இருக்காது. ஆகவே பாபா யாராலும் ஆதரிக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லாதவர் ஆகிறார். ஸ்லோகம் 532. ஓம் நித்யான்னதான தர்மிஷ்டாய நமக. தினந்தோறும் அன்னதானம் செய்வது என்ற தர்மத்தின் உறைவிடத்திற்கு நமஸ்காரம். 19வது நூற்றாண்டின் கடைசி 10-20 ஆண்டுகளில் பாபா ஒரு மதிக்கப்பட வேண்டாத அல்லது எளிய பித்துக்குளி பக்கீர் எனவே கருதப்பட்டார். அதன் பிறகு திடீரென கிராம தேவதையாகவும் பின்னர் பலருடைய தெய்வம் அல்லது தெய்வீக புருஷராகவும் பிரபு வாரி வழங்குபவர் அல்லது அன்னதாத்தாவாகவும் அவர் எழுந்து விட்டார் என நரசிம்ம சுவாமிஜி எழுதியுள்ளார்.
பாபா மகாசமாதி அடையும் வரை ஒவ்வொரு நாளும் ஏராளமான மக்களுக்கு உணவு வழங்கப்பட்டது. பல ஊர்களில் இருந்து வரும் பக்தர்களுடன் பல ஏழை மக்களும் உணவு பெற்று வந்தனர். வயிறு வாடும்போது பக்தி, ஆன்மீகம், நன்னெறி பற்றியெல்லாம் பேசினால் எடுபடாது. முதலில் உணவு, பின்னர் சமயம் என கூறினார் சுவாமி விவேகானந்தர். தினமும் பகலாரத்தி முடிந்தவுடன் உணவு. ஒரு தினம் ஒரு பக்தருக்கு அபார பசி. எப்போது ஆரத்தி முடியும் என்ற எண்ணத்துடன் வந்தார். எல்லாமும் அறியும் சாயி அவரை முதலில் சாப்பிட்டு வா, பின்னர் ஆரத்தி தொடங்கும் என்று வலுக்கட்டாயமாக அவரை அன்னசாலைக்கு அனுப்பி சாப்பிட வைத்து அவருக்கு அதற்கு மேல் ஒரு பீடாவையும் அளித்து மெல்ல சொல்லி அதன் பிறகே ஆரத்தி ஆரம்பிக்க செய்தார். தினமும் 200 அல்லது 300 பிச்சைக்காரர்களுக்கு உணவளிக்கப்பட்டதாகவும் பெரிய வானலியில் உணவு தயாரித்து அளித்ததாகவும் சொல்லப்படுகிறது. இன்றும் பாபாவுக்காக எழுப்பப்படும் பல்வேறு ஆலயங்கள், ஸ்தாபனங்களில் அன்னதானம் ஒரு முக்கிய அம்சமாக இருப்பதை காணலாம். ஸ்லோகம் 533. ஓம் நித்யானந்த பிரபாககாய நமக. முடிவில்லா பேரின்பம் பெருக செய்பவருக்கு நமஸ்காரம். இறை அனுபவம் பெற்றுவிட்டு எப்போதும் சச்சிதானந்த ஸ்வரூபமாக இருந்த ஸ்ரீ சாயிபாபா பேரின்பத்தின் உறைவிடமாக திகழ்ந்தார். மக்கள் தம்முன் வரும் பொழுது பாபாவிடமிருந்து ஆனந்தம் வெளிவந்து அவர்களையும் மகிழ்விக்கிறது. 1912ஆம் ஆண்டு கபர்டே என்ற வழக்கறிஞர் சீரடியில் தங்கியிருந்த காலத்தில் அங்கு நிகழ்ந்தவற்றை ஒரு நாட்குறிப்பு புத்தகத்தில் எழுதி வைத்துள்ளார். ஒரு தினம் பாபா அன்பு ததும்ப புன்னகை செய்தார். அந்த காட்சியை காண இங்கே வருஷங்கள் பல கூட தங்கலாம். எனக்கு மகிழ்ச்சி பொங்கியது. பித்து பிடித்தவன் போல் உற்று பார்த்து கொண்டிருந்தேன் என கபர்டே குறிப்பிட்டு உள்ளார். அங்கு சீரடி சென்று பாபாவின் திருமுன் அமர்ந்த உடனேயே என் வலியை மறந்து விடுகிறேன். ஏன் உலகாயுதமான பொறுப்புகள், கவலைகள் நிரம்பிய இவ்வுடலையே மறந்து விடுகிறேன். மணிக்கணக்கில் இந்த ஆனந்தமயமான தன்னை மறந்த நிலையில் பொழுது சென்றுவிடும் என்று திருமதி தாராபாய் தார்கட் என்பவர் தமது அனுபவங்களில் எழுதியுள்ளார். பல பக்தர்களுக்கு பாபாவிடமிருந்து பேரின்பம் பெருகி வந்ததை பாபாவை பற்றிய பல நூல்களை படித்தால் நாம் நன்கு தெரிந்து கொள்ளலாம். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.